ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் காத்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எதற்காக கவலைப்படுகிறீர்கள்? கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் என்னதான் உள்ளது? கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இங்கு ஒன்றுமே அல்ல. பொறுமையோடு இருந்தால் இங்கு அனைத்தையும் ஆளலாம். ஆனால் நீங்கள் தான் எதையும் புரிந்து கொள்ளவே இல்லை. அலட்சியங்களோடு தான் இருக்கிறீர்கள். நீங்கள் எல்லா நாளும் என்னுடைய பிள்ளைகள்தான். ஒரு நாள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைப்பது கூட அல்ல. ஆனால் நீங்கள் எதையும் புரிந்து கொள்ளாமல் நான் கஷ்டத்தை கொடுப்பேன் என்று நினைக்கிறீர்கள். பணத்தினாலும் மற்றும் பல விஷயத்தினாலும் உங்களுக்கு நல்லதுதான் நடக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உங்களுக்கு ஆயுள் முழுவதிலேயும் எவ்வித கஷ்டமும் வரக்கூடாது என்பதை நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் திருப்தியோடு நிறைய நிறைய சந்தோஷத்தோடும் நீங்கள் இருக்க வேண்டும். சந்தோஷங்கள் என்ற ஒன்று எப்பொழுதுமே எல்லா நாளிலேயுமே உங்களோடு இருக்கும். இன்று வேண்டுமானால் உங்களுக்கு எதிராக பல விஷயங்கள் நடக்கலாம். ஆனால் நாளை நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் சந்தோஷங்கள் மட்டுமே நடக்கும். சந்தோஷங்களுக்கு எவ்விதமான குழப்பங்களும் எவ்விதமான கவலைகளும் வராது. கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து சேரும். எதிர்பார்த்தது எதிர்பார்த்த நேரத்தில் உங்களிடம் வந்து அமையும் என்பதில் எவ்விதமான மாற்றமுமே அல்ல. நீங்கள் இன்றைய சூழ்நிலைக்கு சில விஷயத்தை நினைத்து பயப்படுகிறீர்கள். ஆனால் நானோ உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இதுதான் நடக்கும், இப்படிதான் நடக்கும், அப்படித்தான் நடக்கும் என்பதை நான் கூறிக்கொண்டே இருக்கிறேன். யாரை பார்த்தும் பயப்படாதே. முதலில் உன்னுடைய வாழ்க்கையில் தவறு நடந்து விடுமோ? வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் குழப்பங்களை நான் நீக்குவேன். சந்தோஷங்களை கட்டாயமாக உங்களுக்கு கொண்டு வந்துதான் சேர்ப்பேன். பொறுமையோடு இருப்பவன் இங்கு நிச்சயமாகவே வெல்கிறான். பொறுமையோடு இருப்பவன் நிச்சயமாக வெல்கிறான். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? நீங்கள் பொறுமையோடு இருக்க போகிறீர்களா? இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் தேவையில்லாமல் ஏதேதோ நினைத்து வருத்தப்பட போகிறீர்களா? நீங்கள் ஒவ்வொரு காலத்திலேயும் நேரத்திலேயும் முதலில் அமைதியாக இருங்கள். அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏதேதோ பேசலாம். உனக்கு என்ன தேவைப்பட்டாலும் கண்ணை மூடிக்கொண்டு எனக்கு இதைத்தா, எனக்கு இந்த விஷயம் வேண்டும், அந்த விஷயம் வேண்டும் என்பதை கூறுங்கள். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு என்னுடைய வாழ்வில் நல்லது நடக்குமா? என்னுடைய வாழ்வில் யோகங்கள் அமையுமா? என்னுடைய வாழ்வில் பேரின்பத்தை நான் சேர்த்து கொள்வேனா என்பதையெல்லாம் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். அப்படி ஒருவன் குழப்புகிறான் என்றால் அவனுடைய வாழ்க்கையில் எப்படி நிம்மதி இருக்கும்? உங்களுடைய வாழ்வில் நிம்மதி வேண்டும் என்ற பட்சத்தில் கொஞ்சம் அமைதியாக இருந்துதான் ஆக வேண்டும். நிறைய சோகத்தோடு கலந்ததுதான் உங்களுடைய வாழ்க்கை. நிறைய சோகங்களோடு தான் இருக்கிறீர்கள். ஆனால் இது இந்த சோகம் எல்லாம் கூடிய சீக்கிரத்தில் முடியும். அதற்கு பதிலாக உங்களுடைய வாழ்வில் இன்பங்கள் தானாக வரும். இந்த ஒரு வாக்கினை உங்களுக்கு ஆரம்பித்ததிலிருந்து மற்றவர்களை பற்றி எல்லாம் நான் கூறவே இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை பற்றி மட்டுமே தான் நான் கூறுகிறேன். உங்களுக்கு எது தேவைப்பட்டாலும் என்னிடம் கேளுங்கள், கேளுங்கள், கேளுங்கள் என்பதை மட்டுமே தான் நான் கூறுகிறேன். கேளுங்கள், தாராளமாக கேளுங்கள். நடக்க வேண்டியதை சரியான நேரத்தில் நடத்தி தான் கொடுப்பேன். இன்றைய சூழ்நிலைகள் உங்களுக்கு பயத்தை கொடுத்தாலும் நாளைய சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் சந்தோஷத்தையே கொடுக்கும். பல பேருக்கு உதவி செய்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு உதவி செய்வேனா மாட்டேனா? கண்டிப்பாக உதவி செய்வேன். பல பேர்கள் பல பேர் என்னிடம் வந்து நின்று எனக்கு பயமாக இருக்கிறது, என்னுடைய வாழ்வில் நான் அதிகமான குழப்பத்தோடு இருக்கிறேன், என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்பது எல்லாம் தெரியவில்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரிகிறது, எல்லாம் மாறும் என்பது மட்டுமே என்று சொல்கிறீர்கள். ஆ, உங்களுக்குத்தான் அனைத்து விஷயமும் தெரிந்துவிட்டது அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எதற்காக பயப்படுகிறீர்கள்? எதற்காக கலங்கி நிற்கிறீர்கள்? எவ்விதத்திலேயும் கவலைகள் என்ற ஒன்று தேவையில்லைதானே? பாதி பேர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களிடம் பேசும் பாதி பேர் பொறாமை எண்ணத்தோடு தான் உங்களிடம் பேசுகிறார்கள், பழகுகிறார்கள். அவர்களிடையெல்லாம் நீ பேச வேண்டும், பழக வேண்டும் என்ற அவசியங்கள் ஒரு நாளும் அல்ல. பொறாமையோடு இருப்பவர்களிடம் நீ கொஞ்சம் தூரமாக இருக்கலாம். நல்லவர்களிடம் நல்ல விஷயத்தை பற்றியே பேசலாம். நீயும் உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் நிறைய அடிபட்டு விட்டீர்கள். இனி வரும் நாளில் சந்தோஷத்தின் உச்சக்கட்டத்தில் வாழ்வீர்கள். காலங்களை நினைத்து பயந்து சில விஷயத்தை செய்யாமல் இருக்கிறீர்கள். முக்கியமாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை செய்யாமலேயே இருக்கிறீர்கள்.
எனக்கு இப்பொழுது நேரம் சரியில்லை, அதனால் நான் இந்த விஷயத்தை செய்ய மாட்டேன், நான் அந்த விஷயத்தை செய்ய மாட்டேன் என்றெல்லாம் நினைக்கிறீர்கள். ஆனால் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய வேண்டும். வாழ்க்கையில் உங்களுக்காக ஒவ்வொன்றும் காத்திருக்கிறது. அதை அனுபவித்துக் கொள்ள வேண்டும். பல பேருக்கு உதாரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழத்தான் போகிறீர்கள். அதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுடைய வாழ்வில் நீங்கள் பேரின்பத்தை அடைவது உறுதி. என்னென்னவோ விஷயத்தை எல்லாம் நீங்கள் பார்த்த நீங்கள் இதற்கு பிறகு எதற்கு கவலைப்பட வேண்டும்? கவலைகள் கவலைகள் என்று எதற்காக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பயந்து பயந்து அழ வேண்டும்? பயந்து அழுது நிம்மதியை எல்லாம் குலைத்து கொண்டு எல்லா நாளிலேயும் நீ திருப்தி இல்லாமல் இருக்காதே. நான் இனி பிறக்கப் போகும் நாளிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை மாபெரும் வெற்றிக்கான நாளாகவே அமையும். உங்களை ஏமாற்றுவதற்காகவோ உங்களை குழப்புவதற்காகவோ நான் இப்பொழுது இந்த வாக்கினை கொடுக்கவில்லை. உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது என்ற சந்தோஷங்கள் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இந்த வாக்கினை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் அனைத்தும் மாறும். யாரும் உங்களை எதுவும் செய்துவிட முடியாது. நான் இருப்பேன். ஓம் சாய்ராம்.